Welcome to RA Maths Academy. இந்த வீடியோவில் டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட ஒரு சம் பார்க்கலாம். 2, 3, 5, 9, x, 33, y, etcetera என்ற தொடரில் x + y ன் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்கு. கொடுத்துருக்க தொடர் 2, 3, 5, 9, x, 33, y, etcetera. இப்போது இந்த தொடர் வரிசை எப்படி போயிருக்கு பாருங்கள். இந்த ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் வந்து 1, அடுத்து இந்த ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் வந்து 2, இந்த ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் வந்து 4. அப்போ இந்த ரெண்டு நம்பருக்குள்ள டிஃப்ரென்ஸ் என்னவா இருந்திருக்குன்னா 8. இப்போ இந்த ரெண்டையும் ஆட் பண்ணால் 9 வருது. அப்போ இந்த ரெண்டையும் ஆட் பண்ணால் என்ன வருதோ அதுதான் எக்ஸுடைய வேல்யூ. அப்போ 17. அடுத்து இந்த ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் இதனுடைய ரெண்டுடைய மல்டிப்ளிகேஷனாக வருது. அப்போ இது 16. அப்போ இந்த ரெண்டையும் ஆட் பண்ணால் 33 கிடைக்கி. அடுத்து இந்த ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் வந்து 32ஆக இருந்திருக்கணும். அப்போது இந்த ரெண்டையும் ஆட் பண்ண என்ன வரும்? 65. இப்போ எக்ஸுடைய மதிப்பு வந்து 17, ஒய்யுடைய மதிப்பு வந்து 65. இப்போ நமக்கு x + y தான் கேட்டிருக்காங்க. இப்போ 17 + 65 = 82. அப்போ ஆப்ஷன் டி 82 தான் சரியான பதில். Thank you friends. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் my channel.